அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வாடகைக்கு வருது. வாடகை வந்து பத்தாயிரரூவா. ஏரியா வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை ஆத்திக்குளத்துக்கு பக்கத்தில் வரும். முதல் மாடி வீடு. ஒரு ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வரும். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். அட்வான்ஸ் வந்து ஐம்பதாயிரரூவா வரும். பைக் பார்க்கிங் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். ஓனர்கிட்டே பேசி முடிச்சுக்கலாம். கமிஷன் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். டைரெக்டாக ஓனர் நம்பர் தரப்படும். மொதல் மாடி வீடு, மதுரை ஆத்திக்குளத்துக்கு பக்கத்தில் வரும் வீடு. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் வரும். கார் பார்க்கிங் கிடையாது, பைக் பார்க்கிங் மட்டும்தான். வீடு மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே வந்துடும். வாசல் கிழக்கு பார்த்த வாசல்.